இப்போ இந்த ரிசர்ச் நாங்கள் பண்ணுறோம், இது எதிர்காலத்தில் வரக்கூடிய ரிசர்ச் இது. இப்போ இதெல்லாம் வந்து இவர் ப்ரெசென்ட் பண்ணுறாரு. இவர் இவர் தான் வந்து இப்போ இந்த நாங்கள் வந்து இங்கே வர்ற செலவு அவர் ஏற்றுக்கிறார். நான் வந்து தங்குறேன், இந்த மாதிரி விஞ்ஞானிகளை சந்திக்கணும்னு உடனே என்ன பண்ணார், எங்களை கூப்பிட்டு பேசி நீங்கள் அந்த செலவை ஏற்றுக்கிறேன், நீ என்ன பண்ணாலும் என்ன செலவு இவர் தான் அப்படிங்கிறார். என்ன செலவு பண்ண விட மாட்டேங்கிறார். இவர் அவரே கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். எங்கே தங்குறீங்க, எங்கே எல்லாம் என்னடுங்கிறார். இந்த மாதிரி என்னுடைய இவங்களுக்கு வந்து ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் கரெக்ட் பண்ண இதை வச்சு ஒரு பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சார். இனி எதிர்காலத்தில் வந்து நமக்கு எனர்ஜி எடுத்து பழகிக்கலாம். எனர்ஜி இல்லாத போகிற இப்போ எல்லாத்துக்கும் இன்னும் எதிர்காலத்தில் யாருக்கும் விவசாயம் தெரியாது, கம்ப்யூட்டர் தெரியும், எல்லாம் தெரியும். ஏஐ தொழில்நுட்பம் வரைக்கும் பயன்படுத்துவீங்க, ராக்கெட்டில் கூட ஓட்டிட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் பூவாக்கு என்ன பண்ண போகிறீங்க? சாப்பாடு இங்கேருந்து இட்லியில் அனுப்ப இட்லி பார்சல் அனுப்ப முடியாது இல்லையா? அப்போ எனர்ஜி எப்படி ஏர்வெஸ்ட் பண்ணுறது தான். இப்போ எனர்ஜி ஏர்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த டெக்னிக்கை பயன்படுத்தணும். இந்த மரம் மாதிரி நம்ம உடம்பு மாறிக்கும். நாம் எங்கேருந்து முந்நூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி நம்ம வந்து சிங்கிள் செல் ஆர்கானிசம் டெவலப் ஆகிருக்கோம். அதிலிருந்து மாறி மாறி எனர்ஜி நேரடி எடுக்கிற மாதிரி வந்துட்டோம். அதான் ஏழாம் அறிவின் பேர். அதுக்கு யோக முறைன்னு சொல்லுவாங்க. யோக முறையும் டார்வின் முறை ரெண்டும் சேர்த்து மனிதனை வேற்றுக்கோள்களுக்கு கொண்டுட்டு போகுது. இப்போ கூட பிளானட்டோரியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல் வந்து அடித்து எல்லாம் செத்து போச்சுங்கிறாங்க இல்லையா? அது அஞ்சாவது அட்டம்ப்ட்டு. ஆறாவது அட்டம்ப்ட் நம்ம வர்றதுக்குள்ளே எங்கே போகணும்? தப்பிச்சு போகணுங்கிறது தான் விஷயம். இது இந்த மாதிரி நிறைய மதுரையில் மட்டும் எனக்கு நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. ஐயா என்னுடைய மாணவர். இவர் ஒரு பொறியாளர், அரசு பொறியாளர் இருந்து பணி நிறைவு பெற்றவர். இருந்தாலும் கன்சல்டன்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் பெரும்பாலும் கோயம்புத்தூர், சென்னையெல்லாம் இருந்துட்டு இருப்பார். இந்த தான் உங்களை அறிமுகப்படுத்துறதுக்காக கூப்பிட்டு வந்தேன். ஐயா வந்து மதுரை மீனாட்சிகளிலிருந்து வந்திருக்காங்க.
ஓ, மதுரை மீனாட்சி.
என் பொண்ணு இயல், அப்புறம் அவங்கெல்லாம் அவங்களும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த art of living without food pathway for space அடாப்டேஷனுங்கிற ஏ இவங்களே மீனாட்சி காலேஜ் தெரியுமா?
ரெண்டுமே மே மீனாட்சி காலேஜுங்களா? மதுரை மீனாட்சி காலேஜா? கூட அவங்க ஒரு ப்ரொஃபஸர் கூட ஒருத்தவங்க இருக்காங்க.
ம் சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா.